நான் உங்க தீரா பேசுறேன். ஒரு நல்ல பக்கா வெயில் நாள். ரெண்டு நண்பர்கள் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாங்க. வெயில் அப்படி ஒரு சூடு. சீக்கிரமா ஓடினாலும் உடம்பு கேட்க மாட்டேது. கொஞ்ச தூரம் போகும்போது ஒரு பெரிய ஆலமரம் கண்ணுக்கு பட்டது. நல்ல நிழல். இருவரும் சின்ன ஓய்வு எடுத்துக்கலான்னு அப்பாடின்னு உட்கார்றாங்க. அங்க சில்லுன்னு காற்று உடம்பை குளிர்ந்துருச்சு. நிம்மதியான ரெஸ்ட். சில நிமிஷம் கழிச்சு அவங்கள ஒருவன் மேல பார்த்து பேசுறான். இந்த ஆலமரத்திற்கு என்ன பயன்டா, கனி இல்ல காய் இல்ல, மரத்தை வச்சு வீட்டுக்கு கூட பயன் இல்லைன்னு சொல்றான். அவன் பேசுறத கேட்டதும் மத்தவன் அவனை பார்த்து நிதானமா சொன்னான், டேய் நீ இப்ப என்ன செய்யற? இந்த மர நிழல்ல உட்கார்ந்துதான் சோர்வை போக்குற. அதுக்காகத்தான் இந்த மரம் இருக்கு. அது கூட தெரியாம இத பயன்படுத்த முடியலன்னு சொல்றது தவறு. அவனுக்கு உடனே புரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிட்டான். கதையின் கருத்து: எதையும் யோசிக்காம குறை சொல்லக்கூடாது. அது மரமா இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, குறை சொல்லணும்னு நினைக்காதீங்க.